I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். Triple S K L channel. நேற்று வீடியோ போடல, இன்றைக்கி நேற்றுக்கு அது தொடர்ந்து இந்த கணக்கு பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த கணக்கை மட்டும் இன்றைக்கி போடுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும். கூட்டி கடைசியாக வர நம்பருக்கு பவர் நம்பர், அது டைரக்ட் நம்பர், ரெண்டு நம்பரில் வர நம்பர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மூணு மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சு டைரெக்டாக வந்துருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சு நா நாலு அஞ்சு ஒம்பது, ஒம்பதுக்கு பவர் நாலு பவரில் வந்துருக்கு. அதுக்கப்புறம் ஏழு ரெண்டு போட்டுனாக்கா ஒம்பது ஒம்பது டைரெக்டாக வந்துருக்குது. நாலு ஆறும் பத்து, கடைசி நம்பர் ஜீரோ வந்துருக்குது. ஜீரோவுக்கு பவர் அஞ்சு வந்துருக்குது. ஒம்பது அஞ்சும் பதினாலு, கடைசி நம்பர் நாலு எடுத்துக்கணும், நாலுக்கு பவர் ஒம்பது. அதுக்கடுத்தது ஆறு அஞ்சு, அஞ்சு ஆறையும் கூட்டினா பதினொன்று வரும், ஒன்று எடுத்துக்கணும், ஒன்றுக்கு பவர் ஆறு. அதுக்கடுத்தது நாலு ஆறு ரெண்டுத்தையும் கூட்டினா பத்துன்னு வரும், கடைசி நம்பர் ஜீரோ, ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, ரெண்டு அஞ்சாக வந்துருக்கு. நேற்றுக்கு ஜீரோ அஞ்சுன்னு இருந்தது. ஜீரோ அஞ்சு கூட்டினா அஞ்சு தான் வரும், அஞ்சுக்கு பவர் ஜீரோ வந்துருக்கு. இன்றைய கணக்கு மூணு நாலு எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் உள் நம்பர் மூணு, ஜீரோ நாற்பத்தி ஒன்றில் ஏ போர்டில் ஜீரோ நாலு, மூணையும் நாலையும் கூட்டினா ஏழு வரும், ஏழுக்கு பவர் ரெண்டு, ஏழு ரெண்டு ஆறு போர்டு. நாளைக்கு வர ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் ஏழு ரெண்டு. நாளைக்கு ரிசல்ட்டு நாளைக்கு குழுக்கள் இல்லை, நாளன்னைக்கு தான் குழுக்கள்.
இருபத்தி ஏழாந்தேதி ரெண்டு மணிக்கு நடைபெற வேண்டிய குழுக்களுக்கு ஏழு ரெண்டு ஆல் போர்டு. இந்த ஏழு ரெண்டு இன்னொரு இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் ஏழு ரெண்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வரேன், அதையும் மார்க் பண்ணுறேன். இந்த சார்ட்டு பாருங்கள். சி போர்டில் ரெண்டு, இங்கே சி போர்டில் ரெண்டு, இங்கே பி போர்டில் நாலு, இங்கே பி போர்டில் நாலு, இங்கே ஏ போர்டில் ஏழு, இங்கே ஏ போர்டில் ஏழு வரலாம். நான் கணக்கில் ஏழு ரெண்டு எடுத்துருக்கிறேன். இங்கேயும் ஏ போர்டில் ஏழு அப்படின்னு வருது. அது ரெண்டாக கூட வரலாம். ஏழு ரெண்டு அப்படின்னு வரும். நோக்கி அடிச்சு பார்க்கலாம். இங்கேயும் ஏழு ரெண்டு வருது. ஏழு வரலாம், அப்படி இல்லைன்னா பவர் ரெண்டு வரலாம். இது போர்டில் ஏ போர்டில் வரலாம், அப்படின்னா ஆல் போர்டில் வரலாம். இதான் சார்ட்டு. ஆல் போர்டில் ஏழு ரெண்டு, ஏ போர்டில் ஏழு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கேன். அதில் ஆல் போர்டு ஏழு ரெண்டு கணக்கில் இந்த சார்ட்டு படியும் வருது ஏழு ரெண்டு. இதே சார்ட்டில் இன்னொரு மார்க் இருக்குது, அதுலேயும் ஏழு ரெண்டு வரும். இந்த சார்ட்டை பாருங்கள் எல்லாரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இந்த ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. இந்த ஐம்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அந்த ரிசல்ட்டுக்கு ஃபுல்லாகவே வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் விட்டு மேலே போய் சைடில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, அது நானூற்றி பத்துன்னே இருக்கும் இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு. அதில் நான் நாற்பத்தி ஒன்று மட்டும் எடுக்கிறேன். ஏன்னா டைரெக்டாக ஐம்பத்தி ரெண்டு கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா அதில் டைரெக்டாக நாற்பத்தி ஒன்று கீழேருந்து மேலே பார்த்தா, அதனால் நாற்பத்தி ஒன்று எடுக்கிறேன். அந்த நாற்பத்தி ஒன்று பிசியில் இருக்கும்.
நாளைக்கு இருபத்தி ஏழு அப்படின்னு இருக்குது. நேராக டைரெக்டாக இருபத்தி ஏழு வருமான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டு, ஏசி ஐம்பத்தி ரெண்டு, பிசி ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்குது. அதுக்கடுத்தது நாற்பத்தி ஒன்று பிசியில் மட்டும் வந்திருக்குது. இப்போ பிசியில் ரெண்டு டைம் அடிச்சதுனால மூணாவது டைம் பிசியில் இருபத்தி ஏழு அப்படின்னு வருதா பாருங்கள். அந்த கணக்குப்படி ஏழு ரெண்டு வர்றதுனால திரும்ப ஏழு ரெண்டு திருப்பி ஏ பக்கம் வந்ததுன்னா சி போர்டு பக்கம் வேறு நம்பர் வரும். சி போர்டு பக்கத்தில் கீழே இருக்கிற ஒம்பது ஆட் பண்ணுறாங்களா இல்லை மேலே இருக்கிற எட்டு ஆட் பண்ணுறாங்களா பாருங்கள். இதில் பாருங்கள், நல்லா தெரியும். இருபத்தி ஏழுக்கு கூட எட்டு வருதா இல்லை இதுக்கு கீழே இருக்கிற ஒம்பது வருதான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மேலே போய் தான் வரும். அந்த ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு இன்னொரு மார்க்கிங் இருக்குது, அதையும் காட்டுறேன். இந்த கணக்குப்படி ரெண்டு ஏழு இதுலேயும் வருது. ரெண்டு ஏழு ஆல் போர்டு, இதுவும் ரெண்டு ஏழு ஆல் போர்டுன்னு எடுத்துருக்கிறேன். அடுத்த சார்ட்டுக்கு போகலாம். இதுவும் அதே சார்ட்டு தான், ரெகுலர் சார்ட்டு. இதில் பாருங்கள், இந்த அறுபத்தி ஒம்பது அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்குது. இந்த அறுபத்தி ஒம்போதை மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சார்ட்டு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அறுபத்தி நாலு அப்படின்ற நம்பரை தான் நாலுக்கு பவர் ஒம்பது பண்ணி அறுபத்தி ஒம்பது அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கு அடுத்த சார்ட்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மேலே பார்த்தீங்கன்னா பன்னெண்டுன்னு இருக்கும்.
ரெண்டு அப்படியே வச்சுட்டு ஒன்றுக்கு பவர் பண்ணி ஆறாக்கி அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறாக வந்திருக்குது. இப்போ அதுக்கு அடுத்தது கீழே ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு அஞ்சை டைரெக்டாக வச்சு ஏழுக்கு பவர் ரெண்டு பண்ணி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டை மார்க் பண்ணிக்கிறேன். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஃபுல் போர்டு வந்துச்சு. இந்த ஜீரோ நாற்பத்தி ஒன்று அப்படின்னு இப்போ அடித்ததுக்கு இந்த ஒன்று ஜீரோ அப்படின்ற நம்பர் டைரெக்டாக வந்துடுது. இதில் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அறுபத்தி ஒம்போதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் நாலுக்கு பவர் பண்ணாங்க. அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறுக்கு இந்த ஒன்றை பவர் பண்ணாங்க. ஐம்பத்தி ரெண்டுக்கு இந்த ஏழை பவர் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டு நம்பருமே டைரெக்டாக வச்சுட்டாங்க. ஆக இதில் ஒரு நம்பர் டைரெக்டாக வருது, ஒரு நம்பர் பவரில் வருது. இப்போ லேட்டஸ்ட்டாக நேற்றுக்கு வந்த ரிசல்ட்டு இன்றைக்கி நானூ ஜீரோ நாற்பத்தி ஒன்றுக்கு ஜீரோ ஒன்று டைரெக்டாக வந்திருக்குது. அப்போ ஜீரோ ஒன்று டைரெக்டாக வந்தால் இதில் ஒரு நம்பர் டைரெக்டாக ஒரு நம்பர் பவராக வரணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு நம்பரும் டைரெக்டாக வரும். இல்லைன்னா பவரில் ரெண்டு நம்பரும் பவரில் வந்ததுன்னா ஒன்றுக்கு ஆறு எட்டுக்கு மூணு, இல்லை எட்டு டைரெக்டாக வந்து ஒன்றுக்கு பவர் பண்ணால் ஆறு வரும். அதனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு எட்டு மூணு, இந்த ஒன்று இந்த எட்டு மூணு, இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு எட்டு மூணு இந்த நம்பர் பேராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த நம்பரு கூட நாம் எடுத்த ஏழு ரெண்டு அப்படின்ற நம்பர் வந்து இது கூட சேரணும். அதுக்கு இன்னும் ஒரு மார்க்கிங் இதிலே இருக்குது, அதை நான் மார்க் பண்ணுறேன். இன்னும் ஒன்று அதை பிளாக்கில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டு, இந்த ஐம்பத்தி ரெண்டை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஜீரோ ஒன்று மறைச்சிடுமோ அந்த கீழே இந்த ஜீரோ ஒன்றை மார்க் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்தது எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ரிசல்ட்டு நாலு நம்பர் கீழே வரணும். இந்த எண்பத்தி ரெண்டுக்கு வரும். இந்த எண்பத்தி ரெண்டுக்கு வந்ததுன்னா இந்த எண்பத்தி ரெண்டு அப்படின்னு வந்ததுன்னா இந்த பதினெட்டு அப்படின்ற நம்பரும் கூட எண்பத்தி ரெண்டு வந்ததுன்னா இது ரெண்டுமே நேராக டைரெக்டாக எண்பத்தி ரெண்டு வரணும். ஐம்பத்தி ரெண்டை திருப்பி இருபத்தஞ்சை திருப்பி ஐம்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிருக்காங்க. ஜீரோ ஒன்று டைரெக்டாக ஜீரோ ஒன்றுன்னு அடிச்சிட்டாங்க ஏசியில். இப்போ எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு அப்படின்ற நம்பர் வரும். அப்படி வரும்போது இந்த நம்பரு கூட ரெண்டு ஏழை சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு ஏழை சேர்த்திங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு, நூற்றி எண்பத்தி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஏழு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி முப்பத்தி ஏழுன்னு வரும். இதில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு அப்படின்னு கொண்டு போய் நிறுத்தியிருப்பேன். ஏழு ரெண்டு, அந்த ஏழு ரெண்டோட ஒம்பது சேருமா மேலே இருக்கிற எட்டு சேருமா அப்படின்னு பார்த்தேன், சொல்லியிருந்தேன். அப்படின்னு பார்க்கும்போது ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அங்கே அதில் வந்துருக்கும். ரெண்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வந்ததுன்னா ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு, அந்த ஏழு வந்ததுன்னா இருபத்தி ஏழுன்னு தான் இருக்கும். அப்படின்னா ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அப்படி இல்லைன்னா எட்நூற்றி இருபத்தி ஏழு பாக்ஸில் வந்துடும். அதை பார்க்கணும், பார்த்துக்குங்க. ஆக மொத்தத்தில் ஒன்று ஆறு எட்டு மூணு ஏழு ரெண்டுலேருந்து தான் நம்பரு வரும். இதில் இன்னொரு மார்க்கிங்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டை மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த ஏழை மார்க் பண்ணணும். தப்பாக இருக்கா? கீழே இருந்து மார்க் பண்ணுறேன். ஏழு ஆறு ரெண்டு ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஆறுக்கு ஒன்று ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ஆறு ஒன்று ரெண்டு ஆறு. கரெக்டு. இந்த ஆறு தான் வரும். இந்த நாலு நம்பரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆறு, அதுக்கப்புறம் ரெண்டு வந்திருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே கீழே ஆறுநூற்றி இரநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு ரெண் ஆறு, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு டைரெக்டாக வந்துடுது. அதுக்கு அடுத்தது பவரில் ஒன்று, இந்த ஆறுக்கு பவரு ஒன்று. இப்போ இருக்கிறது அங்கே ஏழு, ஏழு ரெண்டு, ஆல் போல் ஏழு ரெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஏழு ரெண்டு அப்படின்ற நம்பர் வந்து ஆட்டத்தில் வருது. சுற்றி சுற்றி கணக்கில் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். ஆல் போல் ஏழு ரெண்டு ஃபஸ்ட்டு சி போர்டில் எடுத்தேன். இது என்னென்னா பி போர்டு சி போர்டில் தான் வருது. பி போர்டில் அடிச்சிட்டாங்க, சி போர்டில் ரெண்டு டைம் அடிச்சிட்டாங்க. அப்படி மீறி போய் தாண்டி வந்தேன்னா ஏ போர்டுக்கு வரலாம், அப்படி இல்லைன்னா சி போர்டுலேயே கூட வரலாம்.
ஆல் போல் ரெண்டு ஏழு அப்படின்ற நம்பர் ஸ்ட்ராங்காக இதை வந்து எடுத்தேன். இதுக்கு மேலே வீடியோவை போடணும். நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். போர்டெல்லாம் மென்ஷன் பண்ணி பார்த்து எடுத்து இதெல்லாம் எப்படி செட் ஆகுதுன்னு பார்த்து நாளைக்கு ஒரு வீடியோ காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு போடுறேன். Okay friends, thanks. நாளைக்கு சந்திப்போம் அடுத்த வீடியோவில். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெலகிராம் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது போன வீடியோவிலே கமெண்டில் பின் பண்ணி கொடுத்துருந்தேன் லிங்க்கு. டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்க்கு வச்சுருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க டெலகிராம் சேனலுக்கு வரலாம், டெலகிராம் குரூப்புக்கு. அதில் டியர் கெஸ்ஸிங் போடலான்றதுனால தான் அது போட்டிருக்கேன். அது டியருக்கும் கொஞ்சம் வேலை செய்கிறேன், அது பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், thanks. அனைவருக்கும் இரவு வணக்கம்.